அம்மா, என்ன வார்த்தை கூறுகிறேன் நீங்கள்?
தமிழில் தான் கூறினேன்.
நான் ஆங்கிலத்தில் கூறுகிறேன் என்று சொன்னேன்.
நான் அப்படி சொல்லவே இல்லையே.
நான் அப்படி சொல்லவில்லையே.
இப்ப என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க.
அம்மா, நீங்கள் யார்? ஒரு நாட்டு இளவரசி. நான் எளிமையான குடும்பத்தில் பிறந்த ஒரு ஏழை. நான் உனக்கும் எனக்கும் ஏணி போட்டால் கூட எட்டாது.
ஏணி வேண்டாங்க, ஒரு சின்ன ஸ்டூல் போட்டு கூட எட்டுறேன்.
எங்க வீட்டுல ஸ்டூல் கூட இல்லை.
நீங்க ஜான் விட்டு தான் எட்டி தான் ஆகணுங்க.
அப்படியா?
ஆமா.
அம்மா, நான் எதுக்காக சொல்ல வரேன்?
எதற்காக?
என்னம்மா
ஆ, இந்த ஸ்டூல் போதுமாங்க?
நான் யாருன்னா ஒன்றிடாது.
அப்படியா?
அது உடையாது. நீ முருங்கைக்கால உடம்பு பிடிக்குன்னு நினைக்காத. இது போல ஸ்டீல் பாடியா இருந்தா உடச்சிடும்.
உனக்கு தான் தெரியுது உண்மையை, நீ தான் சொல்றேன்.
என்னங்க, ஒருவேளை நீங்கள் காதலிக்கவில்லை என்றால் விபரீதமான முடிவு எடுக்க நான் தயாரா இருக்கிறேன்.
சொல்லுங்க. இல்லை என்றால் அதையும் சந்திக்க நான் ரெடியா இருக்கிறேன்.
என்னங்க, அப்ப நீங்க ரெடியா இருக்கிறீங்களா?
உண்மையை நான் அதை சந்திக்க ரெடியா இருக்கேன். கண்டிப்பா.
நீங்கள் ஒருவேளை என்னை காதலிக்கவில்லைன்னா இதே ஊர்ல நான் செத்தே போயிடுவேன்.
உண்மையா சொல்றீங்களா?
ஆமாங்க, ஆமாங்க,
சத்தியமா வாங்க. எங்க நான் நானும் உண்மையா சொல்றேன். யாரு செத்து இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாதுங்க நேர்ல. முத முதல்ல நீங்க சாவ போறீங்க, நான் பார்த்துட்டு போறேன்.
ஆமா.
ஆவலா சீக்கிரம் சாவுங்க, பார்த்துட்டு போறேன்.
இந்த பாருங்க, ஒரு பெண்ணோட பாவத்துல நிக்காதீங்க.
ஆ, ஆண்கள் பார்த்து கூட விழாதீங்க நீங்க.
ஆமா சொல்றேன். இத பாருங்க, மீண்டும் இறுதியா சொல்றேன். ஒருவேளை நீங்கள் காதலிக்கவில்லை என்றால் நான் அரளி விதை அரைச்சு குடிச்சிருவேங்க.
ஏங்க, பல பேரை குணப்படுத்துறதுக்கு சித்த வைத்திய மூலிகை தளத்தை என் கையால் அரைச்சிக்கிறேன். இது வரைக்கும் யாருக்கும் அரளி விதை அரைச்சி கொடுத்து பழக்கமே கிடையாது.
அது கூட ஒரு மூணு உருண்டை அரைச்சு குடுத்துருங்க, சாப்பிட்டுறேன்.
நான் வாழ வச்சுதான் பழக்கம், யாரும் சாக வச்சு பழக்கமே கிடையாதுங்க.
அப்படியா?
ஆமா, அழிக்க மாட்டேன்.
நானும் வாழ வைக்கலாம் தான் சொல்றேன்.
ஆ, வாய வைக்க போறீங்களா?
ஒருவேளை நீங்கள் காதலிக்கவில்லை என்றால் வாய வைக்க போறதா?
உன்னுடைய சம்மதமா?
சம்பந்தம் வாய வைக்க போறீங்க.
ஆ சாமியா தரண்டா
காது கேட்கிறதா இல்லையா?
எதங்க அதான் கேட்டேன்.
நான் வாழ வைக்க போகிறேன்னு சொன்னேன்.
ஓ, வாழ வைக்க போறீங்களா?
வாயை எங்கன்னா வைப்பாங்களா?
நான் வாழ்ந்துக்கிறேன், என்ன வாழ முடியுங்க? நீங்க என்ன வாழ வைக்க போறீங்க?
இத பாருங்க, ஒருவேளை நீங்கள் கிடைக்கவில்லை என்றால் புது பிளேடா பார்த்து டார்டரா அறுத்துப்பேன் கையே.
சொல்லுங்க. கிடைக்கவில்லை என்றால் வழக்கமா இது இதுக்கு முன்ன அறுத்துக்கிறீங்களா நான் கேட்கிறேன்.
என்ன பழக்கமா? இல்ல கிடைக்குது, உங்களுக்காக அறுத்துப்பேன்னு சொல்ல.
ஏம்பா ஏன் என்ன அறுத்துக்கணும்? அது
கொடுங்க அறக்கட்டும்.
வாங்கி கொடுத்துருங்க, அறுத்துக்கிறேன்.
வேணாம் வேணாம் வேணாம். ஏம்பா
சாவரம் சாருவாங்க, அவன் சாக மாட்டாங்க, நம்மளே சாவடிப்பாங்க.
அந்த மாதிரி பாவம் நம்மளுக்கு என்னதுக்கு வேணாம், எடுத்து போனி.
இதுவாப்பா வந்து பல ஆள் சாவணும்.
கண்டிப்பா.
உன்னை பிளாக் மெயில் பண்ணுது.
ம், கரெக்டா பேசுற நீ தான்.
ஆ ஆமா, நீ நல்ல பையன் தான். இவன் ஒத்தமா
நீ நீ நாலஞ்சு பேர் உன்னை ஏமாத்திக்கிறாங்க கதை சொல்றது.
என்னங்க வீண் கதை எதற்காக?
ஆ ஏ
நீங்கள் காதலிக்கவில்லை என்றால் இதை பாருங்க, இந்த கரண்ட்ல கையை வச்சு இதே இடத்துல மறுபடியும் மறுபடியும் செத்து போடுவோம்னு சொல்றேன் நான்.
உண்மையாவா?
ஆமா,
ஏங்க நீங்க செத்தாலும் சாவுறீங்க, நான் போயிட்டு பிறகு செத்து போங்க. உங்க அருகாமையில் நான் நின்று கொண்டிருக்கிறேன்.
அந்த பழி உங்களை தான் விழும்.
என் மேல வருங்க, தயவு செய்து சொல்றேன், நான் போயிட்டு பிறகு செத்து.
ஆமா, நீங்க இருக்கும் போதே நான் செத்துறது எட்ட கூட எட்டாது போல.
ஏங்க வேணாம் வேணாம் வேணாம், சொல்றதை கேளுங்க.
என்னங்க,
நீங்க எத்தனை முறை கூறினாலும் உங்களை என்னால் காதலிக்க முடியாது.
நீங்க தொட்ட உடனே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க, ஷாக் அடிச்ச மாதிரி.
என்னடா இது ரொம்ப போச்சு, எனக்கு எதுவுமே வரலீங்களே.
என்னங்க, இருவர் மனமும் ஒன்றாக வேண்டும். காதலிக்க காதலிக்க முடியுமா முடியாதா?
முடியவே முடியாது.
காதலிக்க வைக்க முடியும், என்னால முடியுங்க.
பார்க்கலாம், அதையும் பார்க்கலாங்க, பார்க்கலாம்.
நான் நினைத்த எதையும் சாதிப்பேன். பார்க்கலாமா? ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி உன்னாலே, நாணங்கள் வந்த.
போடு.
ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி உன்னாலே, ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி உன்னாலே.
ஆ அப்படியே
என் காதல் கண்மணி உன் காதல் கண்கழகி, உயிருக்குள் உயிராய் வந்து உன்னை நான் அழகின் உருவி உதயமாகும் இதய மலரி, ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி.
ஓகே.
மேகம் பறக்கையிலே தோகை விரிக்கும்,
வேலை விடுங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுங்க.
மேகம் பறக்கையிலே தோகை விரிக்கும் மயிலே, உயிருக்குள் உயிராய் வந்து உன்னை நானும் சேர்வதில்லை. அழகின் உருவி உதயமாகும் இதய மலரி, ஆனந்தம் வந்ததடி ஒன்னாலே.
ஆனந்தி எங்க ரொம்ப பயமா இருக்குதுங்க. வேணாங்க, என்னை விட்டுடுங்க.
விடுங்க.
ஏங்க யாருன்னா பார்த்தா என்ன தப்பா நினைப்பாங்க. விடுங்க, எனக்கு பயமா இருக்குதுங்க.
ஐயோ எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, விடுங்க.
ஏங்க விடுங்க, எனக்கு பயமா இருக்குதுங்க.
ஐயோ விட்டுருங்க.
ஐயோ பாக்குறீங்க, எனக்கு தப்பா சொல்லுங்க. எனக்கு நிறைய வேலை இருக்குது, என்னை விடுங்க சீக்கிரம்.
நானா எவனை புடிச்சுங்கிறேன்?
ஐயோ
டேய் வேணாம் வேணான்னு சொன்னா அட்டை ஓட்டுற மாதிரி ஓட்டுற கம்யூனிட்டி.
என்னை மன்னி என்னை மன்னிச்சிடுங்க.
என்னங்க எதுக்கு மன்னிப்பு கேக்குறீங்க?
எந்த ஒரு பெண்கள் அருகாமையில் போனதே கிடையாதுங்க.
அதனால
முதல் முறையாக நீ அருகாமையில் வந்தீங்களா? ஆனால் என்னையுமே உங்களை கட்டி பிடிச்சிட்டுங்க.
அப்படியா?
ஆமா சொல்லுங்க.
இத பாருங்க, இப்பொழுதாவது காதலிக்க முடியுமா முடியாதா?
ஏங்க உங்களை நான் எப்பொழுது ஆரம்பத்தில் பார்த்தேனோ அப்போது எனக்கு காதல் வந்ததுங்க. ஆனால் கூடவே சேர்ந்து பயமும் வந்து விட்டது.
பயம்லாம் வரக்கூடாதுங்க.
எதற்காக
ஒரு ஆண்மகனை பிறந்த வீரமா இருக்கணும், எதுக்கு துணிவோடு இருக்கணும்.
அம்மா?
ம்,
நீங்கள் ஒரு அரண்மனையில் வாழக்கூடியவர்கள், நான் ஒரு குடிசையில் வாழக்கூடியவன். உங்களுக்கு அந்த அரண்மனை வாழ்க்கை மீண்டும் வந்து விட்டது என்றால் இந்த ஏழை விட்டு விட்டு போக மாட்டேன். என்னங்க நிச்சயம்?
கடைசி வரலையும் உங்க கைவிட மாட்டேங்க. இது உங்கள் மீது சத்தியம்.
உண்மையவா கவி?
ஆமாங்க.
உங்களை பார்க்கும் என் மனது எப்படி தெரியுமா இருக்கு?
சொல்லுங்க, எப்படி இருக்குது?
உன் இதயமெனும் அடகு கடையில் என் இதயத்தை அடகு வைத்து விட்டேன். இப்போது என்னால் மீட்க முடியவில்லை.
அப்புறமா மீட்டுக்கோ.
நான் ஏழை என்பதால் என் இதயத்தை ஏலம் விட்டு விடாதே.
சொல்லுங்க. விடவே மாட்டேன்.
கவி, அடி கொல்லையிலே தென்னை மரம்,
சொல்லுங்க. ஓஹோ,
உன் பல்வரிசை முத்திச்சரம், ஜோடி நாம சேர்ந்த மண்ணா கோடீசன பார்க்க வரும்.
பல்ல வளக்கிட்டு பக்கத்துல வந்தா தானே சேர்ந்தோம்னா.
ஜோடி நாம சேர்ந்த மண்ணா இந்த ஊரு சன பார்க்க வரும்.
கவி, நான் படுத்தா உறக்கம் இல்லை, நான் பாய் விரிச்சா தூக்கம் இல்லை.
சொல்லுங்க. தனியா படக்கூடாது. அதுக்குதான் அதுக்குதான்
அடிய பையிலேயே உன்னை எண்ணி நான் பச்சை தண்ணி குடிக்கவில்லை.
எண்ணி எண்ணி சுட தண்ணி குடிய.
அடிய பையிலேயே உன்னை எண்ணி நான் பச்சை தண்ணி குடிக்கவில்லை.
ஐயோ
கவி, உன்னை பார்க்கும்போது ஒரு ஆசை, ஆனா இன்னைக்கு தருவினா ரொம்ப பயமா இருக்குது.
சொல்லுங்க, என்ன ஆசை?
கேட்கட்டுமா?
என்கிட்டயா?
ம்,
எதை வேணாலும் தாராளமா கேளுங்க, தாராளமா தரேன்.
உண்மையா சொல்றியா?
உண்மையா சொல்றேன்.
உன் உதட்டோரம் உதட்ட வச்சு நான் ஒத்த முத்தம் தருவேன் அடி.
ஐயோ ஏன் உதட்டலையா?
நீ முத்தம் தரண மண்ணி நான் நித்தம் தவிக்கிறேன்டி.
ஐயோ
நீ முத்தம் தரண மண்ணி நான் நித்தம் தவிக்கிறேன்டி. உதட்டோரம் முத்தாச்சி. கோவிந்தா
ஐயோ, என்ன அது காதலிக்க சொன்ன கோவிந்தா படுற?
சாமி மலையாடுது.
என்ன மிரளுகிறல என்ன வந்துச்சேன்னா வரும் வரும் உனக்கு மிரலலாம்.
உன்னை பார்த்தோன்னு விரல வந்துச்சு. கவி, இப்படின்னா வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமா இருக்கணும்.
என்னங்க? ஆமாங்க, வரவே கூடாது.
உனக்கு எனக்கு பிரிவு என்பது வரவே கூடாது. உன்னோட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
என்ன விஷயம்?
என் உடன் பிறந்த தங்கச்சி ஒருத்தி இருக்கா, அவ பேர் க சுகந்திங்க.
அப்படியா? ஆ, இங்கதான் இருக்கிறாங்களா?
என் தங்கச்சி நீ பார்க்கணும்ல? ஆமா.
பார்க்கலாம் ஆகட்டும்.
அட பாவி டேய், யார் அந்த சக்கல்?